பாபா என்றாலே அருள், பாபா என்றாலே நம்பிக்கை, பாபா என்றாலே வலிமை, பாபா என்றாலே உறுதி என்ற ஒன்று உன் மனதில் ஆழ பதிந்திருக்கும் பொழுது அத்தனை சோதனைகளையும் நீ சுலபமாக வென்று விடுவாய். பாபா என்றாலே சோதனை என்று நீ உன் நம்பிக்கை இழக்கும் தருவாயை எப்பொழுதும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சந்திக்க கூடாது. பாபாவினுடைய செயல்பாடுகளை புரிந்து கொள்வார்களானால் அவர்கள் எப்பொழுதும் மன நிம்மதியை இழக்க முடியவே முடியாது. என்னால் எழுதப்பட்ட தீர்மானம் உன் வாழ்விற்கு வந்து சேர வேண்டிய நன்மை. என் மேல் வைத்த நம்பிக்கையின் விளைவு என்னுடைய அருள் உன் வாழ்க்கையில் இப்பொழுது பொழியப் போகின்றது. நீ மனமாற என்னிடம் கேட்ட விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது சந்தோஷமாக நிறைவேற்றி உன் கரத்தில் வந்து ஒப்படைக்கத்தான் நான் உன் முன்னால் வந்து நிற்கின்றேன். வெற்றி என்னும் கோபுரத்தில் உன்னை நான் அமர வைத்து அழகு பார்ப்பேன். தோல்வி உன்னை சூழ்ந்தது போல இருந்தாலும், சிக்கலில் நீ சிக்கி தவித்துக் கொண்டிருப்பது போல இருந்தாலும், வெற்றி என்னும் கோபுரத்தில் உன்னை நான் அழகு வைத்து அழகாக அமர வைத்து பார்க்கப் போகின்றேன் என்பது உண்மையான விஷயம். முன்பெல்லாம் நீ பயப்பட்டாய், பின்னாலேயே உன் வாழ்க்கை சென்று கொண்டிருப்பதைப் போல நினைத்து கொண்டிருந்தாய். இப்பொழுது எல்லாம் அந்த பயத்தை விட்டொழித்து விட்டாய். என்னதான் நடந்துவிடும், அப்படி பார்த்து விடலாம் என்ற ஒரு துணிவை நீ பெற்று விட்டாய். துணிவே துணையாக கொண்டு வாழ ஆரம்பித்ததால் இனி உன் வாழ்க்கை வளமாக தான் இருக்கும். எதற்கும் பயப்படக்கூடாது என்கின்ற ஒன்றை மனதிற்குள் நீ துளிர்விட வைத்து விட்டாய். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய அந்த நேர்மை, ஒழுக்கம், பண்பு, அறிவு எல்லாமே சேர்ந்து துணிச்சலோடு ஒன்று சேர்ந்தால் வாழ்க்கை நலம் பெறாமல் எப்படி இருக்கும்? நிச்சயம் நலனை பெறும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய நறுமணம் வீசும். நம்பிக்கையின் வாசல் திறக்கும். பாபா சொன்னால் நன்மை நடந்தே தீரும். நீ முடிவு செய்த பாதை இது நாள் வரை தவறாக போனாலும் பாபா அதில் திருத்தங்களை நான் செய்து விட்டேன். அதனால்தான் அந்த முடிவு இப்பொழுது ஒரு நல்ல அர்த்தத்தை கொண்டு வரப்போகின்றது. பல முறை அவசரப்பட்டாய், சோர்வடைந்தாய், அற்புதங்கள் நடக்குமா என்று சந்தேகித்தாய். ஆனால் இப்பொழுது உன் வாழ்க்கைக்கு அடையாளமாக நான் அற்புதத்தை நிகழ்த்தி தர வந்து விட்டேன். உன்னை யாருமே நம்பாத போது இந்த பாபா உன்னை முழுமையாக நம்பினேன். நீ அதை செய்து முடிப்பாய், உன்னால் முடியும். அந்த பிரச்சனையை நீயே தீர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு தைரியம் உனக்குள் பிறக்கும் என்று நான் உன் மீது நம்பிக்கை கொண்டேன். நம்ப முடியாத அளவிற்கு உன் வாழ்க்கையே உன்னை உயர்த்தப் போகின்றது. இன்று நீ வைத்திருக்கின்ற நம்பிக்கை அது உன்னை எப்பொழுதும் கைவிடாத ஒன்று. பிறர் பார்வைக்கு நீ எப்படி வேண்டுமானாலும் தெரியலாம், ஆனால் பாபாவின் பார்வைக்கு நீ மிகவும் மகத்துவமான பிள்ளை.
என்னால் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற இந்த அருள் உன் வாழ்க்கை முழுவதும் இன்பத்தை கொண்டு வந்து சேர்க்கும். நீ எதிர்பார்த்த விஷயம் அது மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். பாபாவின் முடிவு வேறு பக்கம் அல்ல, அது உனக்கான பக்கத்தில் தான் இருக்கின்றது. வாழ்நாள் முழுக்க அது உன்னை நலமாக வாழ வைக்கக்கூடிய தீர்வு. சூழ்நிலையை மாற்றக்கூடிய சக்தி இந்த பாபா. உனக்கான சூழ்நிலையை உனக்கு சாதகமாக மாற்றி தருவேன். நல்லது நடக்கும்.